Moving average, MetaTrader four, five, trading view, so இந்த மாதிரி எல்லா விதமான டிரேடிங் அப்ளிகேஷன்லையும் இன்பில்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு இண்டிகேட்டர். இது வந்து ஒரு டெக்னிக்கல் டூல்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மூவிங் ஆவரேஜை எப்படி ப்ராப்பராக யூஸ் பண்ணி நம்ம மார்க்கெட்டோடைய ட்ரெண்டை ப்ரிடிக்ட் பண்ணுறது, எப்படி ட்ரேட் எடுக்கிறது, ஸோ அந்த மூவிங் ஆவரேஜ் யூஸ் பண்ணி ட்ரேட் எடுத்தோம் அப்படின்னா எந்த இடத்துல ஸ்டாப் லாஸ் வைக்கணும், எந்த இடத்துல டேக் ப்ராஃபிட் வைக்கணும், ஸோ இந்த மூவிங் ஆவரேஜ் வந்து எப்படி நம்மளுடைய சார்ட்ல ஃபார்ம் ஆகுது அப்படின்ற அந்த பேசிக்ல இருந்து ஆரம்பிச்சு மூவிங் ஆவரேஜை எப்படிலாம் நீங்க யூஸ் பண்ணலாம், சிங்கிள் மூவிங் ஆவரேஜ் யூஸ் பண்ணி பண்றது எப்படி, ரெண்டு மூவிங் ஆவரேஜை கம்பைன் பண்ணி moving average cross over, so golden cross over, death cross over, so இதெல்லாம் என்ன, அதை வந்து எப்படி யூஸ் பண்ணணும், ஸோ இந்த மாதிரி மூவிங் ஆவரேஜை பற்றி ஒரு கம்ப்ளீட் டியூட்டோரியல் வீடியோ இது. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்மளுடைய சேனலில் நிறைய பேர் வீடியோஸை ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்கறதுனால நிறைய பேருக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆக மாட்டேங்குது. ஸோ நம்மளுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூவாக பாருங்க. ஸோ நான் இந்த மார்க்கெட்டில் டூ தௌசண்ட் த்ரீல இருந்து இருக்கேன். என்னுடைய மொதல் யூடியூப் வீடியோ ஃபோரெக்ஸ் டியூட்டோரியலை பற்றி டூ தௌசண்ட் எயிட்டில் போஸ்ட் பண்ணேன். ஸோ அந்த டைம்ல இருந்து இது வரைக்கும் நான் வந்து யூடியூப் மூலமாக நான் நிறைய பேருக்கு வந்து இந்த வீடியோ டியூட்டோரியல்ஸை வந்து ஃப்ரீயாகவே போஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ நம்மளுடைய இந்த வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஒரு பெய்டு கோர்ஸில் என்ன கண்டென்ட் கிடைக்குமோ, என்ன நாலேஜ் கிடைக்குமோ அதை விட பெட்டரான நாலேஜ் கிடைக்கும். ஸோ நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைபருக்காக free P D F book, indicators, robots, copy trading இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் ஒரு சில கண்டிஷன்ஸோட பீரியடு ஒரு சில பீரியடு மட்டும் தான் நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த ஆஃபரை இதை யூட்டிலைஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நம்மளுடைய சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. ஸோ நம்மளோட வீடியோவோட எண்டில் ஸோ நம்ம இந்த வீடியோவில் என்ன லேர்ன் பண்ணியிருக்கோம் அப்படின்றத ஒரு சுருக்கமாகவும் பே பேசியிருப்போம். அதையும் பார்த்தீங்க அப்படின்னா தான் இந்த வீடியோவுடைய இந்த வீடியோவில் என்ன நாலேஜ் கெயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும்.
ட்ரேடிங்கில் டெக்னிக்கல் அனாலிசிஸில் the trend is your ஃப்ரெண்டுன்னு அடிக்கடி சொல்லுவாங்க. ஸோ இந்த மார்க்கெட்டில் நம்ம ட்ரெண்டை ஃபைண்ட் அவுட் பண்ணுறது பை மார்க்கெட்டா செல் மார்க்கெட்டா, அதாவது அப் ட்ரெண்டா டவுன் ட்ரெண்டா. ஸோ அப் ட்ரெண்ட் ஆகிறப்ப பை பண்ணணும், டவுன் ட்ரெண்ட் ஆகிறப்ப செல் பண்ணணும், மார்க்கெட் ரேஞ்சிங்கில் இருக்கப்ப ஹோல்ட் பண்ணணும். சில நேரம் வந்து நம்மளுக்கு எந்த டைரெக்ஷனில் மார்க்கெட் போக போகுது அப்படின்றத ப்ரிடிக்ட் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். ஸோ இதுக்கு நம்ம சிம்பிள் மூவிங் ஆவரேஜ் யூஸ் பண்ணி இந்த ட்ரெண்டை ஃபைண்ட் அவுட் பண்ணுறது எப்படி அப்படின்றத பார்க்கலாம். இந்த சிம்பிள் மூவிங் ஆவரேஜ் வந்து ப்ரைஸை ஆவரேஜ் பண்ணி நம்மளுக்கு ஒரு ஸ்மூத் கர்வு கொடுக்கும். ஸோ அந்த கர்வை வச்சே மார்க்கெட்டோடைய டைரெக்ஷனை நம்மளால் ப்ரிடிக்ட் பண்ண முடியும். அதை வச்சே நம்ம பை பண்ணணுமா செல் பண்ணணுமா அப்படின்றத நம்ம டிட்டர்மைன் பண்ண முடியும். நம்ம ஸ்கூல் படிக்கிறப்ப கிராஃப்ஸ் வரைஞ்சிருப்போம். இந்த எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸ் போட்டு கிடைக்கக்கூடிய வேல்யூக்கு மார்க் பண்ணி ஒவ்வொரு வேல்யூவாக கிடைக்கும், நம்ம மார்க் பண்ணி அந்த கிராஃப் வரைவோம். இது மாதிரி தான் இந்த மூவிங் ஆவரேஜோடைய அந்த கர்வு க்ரியேட் ஆகுது. இப்போ இந்த மாதிரி எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸ் இருக்கும். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு ஒரு வேல்யூ கிடைக்கும். ஃபஸ்ட்டு வேல்யூ வந்து டென் கிடைக்குது அப்படின்னா ஸோ டென்னில் ஒரு டாட் வைப்போம். ஸோ அதுக்கப்புறம் ரெண்டாவது கிடைக்கக்கூடிய வேல்யூ டுவெண்ட்டி ஃபைவ் கிடைக்குது அப்படின்னா அந்த டுவெண்ட்டிக்கும் தேர்ட்டிக்கும் இடையில ஒரு டாட் வைப்போம். ஸோ மூணாவதாக கிடைக்கக்கூடிய வேல்யூக்கு அகைன் ஒரு டுவெ டுவெண்ட்டி கிடைக்குது அப்படின்னா ஸோ அந்த டுவெண்ட்டிக்கு நேராக ஒரு டாட் வைப்போம். ஸோ அதுக்கு அடுத்தது ஃபார்ட்டி கிடைக்குதுன்னா ஃபார்ட்டி. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு வேல்யூக்கும் நம்ம வந்து டாட்ஸை வச்சுட்டே வருவோம். ஸோ இந்த மாதிரி டாட்ஸை வச்சு வச்சு ஸோ அதுக்கப்புறம் ஃபைனலாக அந்த டாட்டெல்லாம் கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு லைன் வரைவோம். லைனை வந்து ஃபஸ்ட் லைனில் ஃபஸ்ட்டு டாட்லேருந்து ரெண்டாவது டாட்டுக்கு மா எப்படி மூவ் ஆயிருக்கு, ஸோ அப்புறம் மூணாவது டாட்டு. ஸோ இந்த மாதிரி டாட்ஸ் எல்லாம் நம்ம லிங்க் பண்ணோம் அப்படின்னா இந்த கர்வு கிடைக்குது இல்லையா? ஸோ இது போல் தான் இந்த மூவிங் ஆவரேஜோடைய லைனும் ஃபார்ம் ஆகுது. ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு டுவெண்ட்டி மூவிங் ஆவரேஜ் அப்படின்னு எடுக்கிறோம் அப்படின்னா டுவெண்ட்டி கேண்டில்ஸோடைய க்ளோசிங் ப்ரைஸை ஆவரேஜ் பண்ணி அதில் ஒரு ப்ரைஸ் கிடைக்கும். ஸோ அதில் ஒரு டாட் வைக்கும் சார்ட்டில். ஸோ அதுக்கடுத்து இன்னொரு கேண்டில் ஃபார்ம் ஆனதும் ஸோ அந்த ஃபஸ்ட்டாக இருந்த கேண்டில் போய் லாஸ்ட் டுவெண்ட்டி கேண்டில்ஸோடைய ஆவரேஜ். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கேண்டில் புதுசு புதுசாக வர வர முதல்ல உள்ள அந்த கேண்டிலை ரிமூவ் பண்ணிவிட்டு கடைசியாக இருக்கிற அந்த இருபது கேண்டிலோடைய க்ளோசிங் ப்ரைஸை ஆவரேஜ் பண்ணி ஆவரேஜ் பண்ணி இந்த மாதிரி டாட் வச்சுட்டே வரும். ஸோ அந்த டாட் கனெக்ட் ஆகி கனெக்ட் ஆகி தான் நம்மளுக்கு அந்த மூவிங் ஆவரேஜ் லைன் ஃபார்ம் ஆகுது.
ஸோ இந்த மூவிங் ஆவரேஜ் எப்படி ஃபார்ம் ஆகுது அப்படின்னா, இப்போ ஒரு for example twenty moving average அப்படின்னா லாஸ்ட் டுவெண்ட்டி கேண்டில்ஸோடைய க்ளோசிங் ப்ரைஸை எடுத்து ஆட் பண்ணி அதை டுவெண்ட்டியால் டிவைட் பண்ணால் நம்மளுக்கு ஒரு ப்ரைஸ் கிடைக்கும். ஸோ அதில் ஒரு டாட் ஃபார்ம் ஆகும். ஸோ அடுத்த கேண்டில் ஃபார்ம் ஆகிறப்ப ஃபஸ்ட்டாக இருந்த கேண்டில் போய் லாஸ்ட்டாக இருக்கிற கேண்டிலுடைய க்ளோசிங் ப்ரைஸ் ஆட் ஆகும். ஸோ அதோடைய டுவெண்ட்டி ஆவரேஜ் டுவெண்ட்டி ஆவரேஜை எடுத்து ஸோ அதிலிருந்து நம்மளுக்கு இன்னொரு டாட் க்ரியேட் ஆகும். ஸோ அந்த மாதிரி டாட்டு ஒவ்வொரு டாட் டாட்டாக வச்சு நம்மளுக்கு இந்த ஸ்மூத் லைன் நம்மளுக்கு ஃபார்ம் ஆகுது.
மூவிங் ஆவரேஜ் இண்டிகேட்டரை உங்களுடைய ட்ரேடிங் சார்ட்டில் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ உங்களுடைய M T four, M T five trading terminal பிசியாக இருந்தாலும் சரி, மொபைலாக இருந்தாலும் சரி, உள்ள இன்பில்ட்டாகவே இந்த மூவிங் ஆவரேஜ் இண்டிகேட்டர் இருக்கும். ஈவன் நீங்கள் ட்ரேடிங் வியூலேயும் யூஸ் பண்ணிக்கலாம். விண்டோஸ் எம்டி ஃபைவ்ல மூவிங் ஆவரேஜை வந்து எப்படி உங்களுடைய சார்ட்டில் அட்டாச் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். உங்களுக்கு தேவையான சார்ட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. என்ன கரன்சி பேர் சார்ட்டு வேணுமோ அந்த சார்ட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஒரு நேவிகேட்டர் விண்டோ வந்துக்கோங்க. நேவிகேட்டர் விண்டோவில் அக்கௌண்ட்ஸ்க்கு கீழே இண்டிகேட்டர்ஸ்னு இருக்கும். ஆரோவை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி எக்ஸ்பேண்ட் ஆகும். உள்ளே நிறைய சப் ஃபோல்டர்ஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி trend, volumes, examples, free indicators இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா? ஸோ அதில் ஃபஸ்ட்டாக இருக்கக்கூடிய இந்த ட்ரெண்டு அப்படின்ற அந்த ஃபோல்டருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த ஏரோவை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி எக்ஸ்பெண்ட் ஆகும். பார்த்திங்க அப்படின்னா இந்த மூவிங் ஆவரேஜ் அப்படின்றது இருக்கும். மூவிங் ஆவரேஜை சார்ட்டில் அப்ளை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி டபுள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும் ஒரு விண்டோ. ஸோ உள்ள பேராமீட்டர்ஸ், லெவல்ஸ், விஷுவலைசேஷன்ஸ் இதெல்லாம் இருக்கும். ஸோ இந்த டிஃபால்ட் வேல்யூவை வச்சு நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணணும், அப்ளை பண்ணணும்னா ஓகே அப்படின்றத கொடுத்ததுமே உங்களுக்கு இந்த எல்லோ கலர் லைன் ஃபார்ம் ஆகிருக்கு இல்லையா? ஸோ இதுதான் வந்து இந்த மூவிங் ஆவரேஜ் இண்டிகேட்டர். ஸோ இந்த இண்டிகேட்டருடைய வேல்யூஸை நீங்கள் சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒன்று அந்த லைனுக்கு மேலேயே ரைட் கிளிக் பண்ணி ப்ராப்பர்ட்டிஸ் போயிட்டு இங்கே உங்களுடைய வேல்யூஸை சேஞ்ச் பண்ணிக்கலாம். இல்லை கரெக்டாக உங்களுக்கு அந்த லைனுக்கு மேலே வச்சு கிளிக் பண்ண முடியல அப்படின்னா சார்ட்டில் ஏதாவது ஒரு இடத்துல ரைட் கிளிக் பண்ணி இண்டிகேட்டர் லிஸ்ட் வந்து என்ன இண்டிகேட்டரை நம்ம எடிட் ப வேல்யூஸை சேஞ்ச் பண்ணுவோம் சூஸ் பண்ணிவிட்டு ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்னு வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இங்கே ஷோ ஆகிடும். ஸோ இந்த மூவிங் ஆவரேஜை வச்சு எப்படி ட்ரேட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இந்த மூவிங் ஆவரேஜுக்கு கீழே மார்க்கெட் இருக்கிற வரைக்கும் மார்க்கெட் வந்து செல் ட்ரெண்டு. ஸோ மூவிங் ஆவரேஜுக்கு மேலே இருக்குது அப்படின்னா பை ட்ரெண்டு. ஸோ இப்போ மார்க்கெட் வந்து கீழே இருக்குது, கீழே இருக்கிற வரைக்கும் செல் ட்ரெண்டில் இருக்குது. ஸோ ஒன்ஸ் பிரேக் ஆகி மேலே வந்துருச்சு அப்படின்னா பை ட்ரெண்டு. ஸோ இதை எப்படி ட்ரேட் எடுத்து பண்ணலாம்? ஸோ இப்போது நம்மளுக்கு இந்த ரெண்டு கேண்டல் ஓப்பனிங் மேலே க்ளோஸ் ஆயிடுச்சு. ஸோ அப்போ நம்ம இந்த இடத்துல பை எடுக்கலாம். பை எடுத்திங்கன்னா ஸ்டாப் லாஸ் எங்கே வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரீசன்ட் லோ இருக்கிற இடத்துல வைக்கலாம். இல்லை மார்க்கெட் மறுபடியும் திருப்பி மூவிங் ஆவரேஜ் தாண்டி கீழே க்ளோஸ் ஆச்சுதுன்னா அந்த இடத்துல வைக்கலாம். ஸோ நீங்கள் அந்த மாதிரி வைக்கிறத விட இந்த மாதிரி ரீசன்ட் லோஸ் இருந்துச்சு அப்படின்னா ஸோ அதை ஸ்டாப் லாஸாக வைக்கலாம். ஸோ நீங்கள் என்ட்ரி எடுத்துகிட்டு ஸோ டேக் ப்ராஃபிட் எப்படி வைக்கலாம்னா மினிமம் ஒன் is to ஒன்று. ஸோ இப்போ இங்கே வந்து ஃபார்ட்டி டூ பிப்ஸ் இருக்குது அப்படின்னா அதே ஃபார்ட்டி டூ பிப்ஸை வந்து நீங்கள் டார்கெட்டை வச்சு பண்ணிக்கலாம். ஸோ அது பை என்ட்ரி. இப்போ செல் என்ட்ரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே கேண்டில் வந்து பிரேக் ஆகிருக்கு. So sell trend. So stop loss வந்து இந்த ரீசன் ஹைக்கு மேலே வைக்கணும். ஸோ ஃபார்ட்டி எயிட் பிப்ஸ் இருக்குது அப்படின்னா உங்களுடைய டார்கெட்டும் அதே ஃபார்ட்டி எயிட் பிப்ஸ் வைக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒன் is to one அந்த ரேஷியோவில் நீங்கள் ட்ரேட் பண்ணிக்கலாம். ஸோ மூவிங் ஆவரேஜை இப்போது நம்ம ட்ரேடிங் வியூவில் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ட்ரேடிங் வியூவில் போய்க்கோங்க, உங்களுடைய சார்ட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் இந்த இண்டிகேட்டர்ஸ் அப்படின்றதில் வந்துட்டு சிம்பிள் மூவிங் ஆவரேஜ் நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ நம்ம மூவிங் ஆவரேஜ் சிம்பிள் அப்படின்னு கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வரும். ஸோ இதை சூஸ் பண்ணிக்கோங்க. அதை சூஸ் பண்ணதுமே உங்களுடைய சார்ட்டில் அந்த மூவிங் ஆவரேஜ் அப்ளை ஆகிடும். மூவிங் ஆவரேஜை சார்ட்டில் அப்ளை பண்ணிட்டோம். ஓகே, ஸோ ட்ரேடிங் வியூவில் இப்படி தான் பண்ணணும். ஸோ இப்போ நம்ம கிராஸ் ஓவர், அதாவது மூவிங் ஆவரேஜ் கிராஸ் ஓவரை வச்சு நம்ம எப்படி ட்ரேட் பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். இப்போ நம்ம வந்து சிங்கிள் மூவிங் ஆவரேஜ் மட்டும் வச்சு நம்ம எப்படி என்ட்ரி எடுக்கலாம், எப்படி ட்ரேட் பண்ணலான்றதை பார்த்தோம். இப்போது ரெண்டு மூவிங் ஆவரேஜை கம்பைன் பண்ணி அந்த ரெண்டு மூவிங் ஆவரேஜ் கிராஸ் ஓவர் ஆகிறப்ப நம்ம எப்படி ட்ரேட் பண்ணி ப்ராஃபிட் பண்ணலாம் அப்படின்றத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். ரெண்டு value, so moving average fifty and two hundred. So இந்த ரெண்டை யூஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே அப்ளை பண்ணியிருக்கிறது வந்து நைன், டிஃபால்ட்டாக நைன் இருக்குது. ஸோ நம்ம செட்டிங்ஸ்குள்ளே போயிட்டு இங்கே லென்த்தில் ஃபிஃப்டி அப்படின்றத கொடுத்துட்டு ஓகே அப்படின்றத கொடுத்துக்கலாம். கொடுத்ததும் நம்மளுக்கு அந்த கர்வு சேஞ்ச் ஆகிடும். அடிஷ்னலாக நம்ம இன்னொரு மூவிங் ஆவரேஜ் நம்ம இன்ஸ்டால் பண்ணணும். ஸோ அதில் சிம்பிள் மூவிங் ஆவரேஜ் அதை நம்ம சூஸ் பண்ணதுமே டிஃபால்ட்டாக நைன் வரும். ஸோ அதுக்குள்ளே போயிட்டு நம்ம இப்போ ஃபிஃப்டி அப்ளை பண்ணிட்டோம். இனிமேல் டூ ஹண்ட்ரட் அப்ளை பண்ணணும். ஸோ இங்கே போயிட்டு நம்ம கலர் சேஞ்ச் பண்ணிக்கலாம், ரெட் கொடுத்துக்கலாம். ஓகே, இப்போது நம்மளுக்கு ரெண்டு மூவிங் ஆவரேஜ் இருக்குது. ஸோ இந்த மூவிங் ஆவரேஜ் கிராஸ் ஓவர் ஆகிறத வச்சு நம்ம இந்த மார்க்கெட்டோடைய ட்ரெண்டை எப்படி ப்ரெடிக்ட் பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். Fifty and two hundred moving ஆவரேஜோடைய இதை வந்து நம்மளுக்கு ஹையர் டைம் ஃப்ரேமில் தான் வந்து பெட்டராக இருக்கும். ஸோ மார்க்கெட்டுடைய ஓவரால் டைரெக்ஷனை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு டே ஒன் டைம் ஃப்ரேமுக்கு வந்துக்கலாம். ஸோ இப்போ இங்கே எங்கே கிராஸ் ஓவர் நடந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இந்த மூவிங் ஆவரேஜ் கிராஸ் ஓவர் இது இது வரைக்கும் பின்னாடி போனதில் ஸோ இங்கே தான் லாஸ்ட்டாக வந்து கிராஸ் ஓவர் நடந்திருக்கு. ஸோ அதாவது ஃபிஃப்டி மூவிங் ஆவரேஜ் வந்து மேலே கிராஸ் ஓவர் ஆகுது. அந்த இடத்துல தான் வந்து நம்மளுக்கு பை ட்ரெண்ட் கன்ஃபர்மேஷன். ஸோ இந்த இடத்துல நம்மளுக்கு பை என்ட்ரி கொடுத்துருக்கு. இது மார்க்கெட் வந்து பை என்ட்ரி எப்போ கொடுத்துருக்கு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே நம்மளுக்கு வந்து மார்க்கெட் வந்து பை ட்ரெண்டு தான் அப்படின்றத கொடுத்துருச்சு. ஸோ அந்த பை ட்ரெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் மார்க்கெட் வந்து அகெயின் கீழே வரவே இல்லை. அந்த கிராஸ் ஓவர்ன்றது நடக்கவே இல்லை. ரெண்டாயிரம் டாலரில் இருந்த மார்க்கெட் வந்து இப்போது நாலாயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழு இருக்குது. கிராஸ் ஓவர் வந்து நம்மளுடைய மார்க்கெட்டோடைய ட்ரெண்டை ப்ரிடிக்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ஃபிஃப்டி வந்து two hundred E M A cross over மேலே பண்ணுறதை வந்து கோல்டன் கிராஸ் ஓவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதே இது கீழே போச்சுது அப்படின்னா டெத் கிராஸ் ஓவர். ஸோ கோல்டன்னா மார்க்கெட்டை வந்து புல்லிஷில் போகிறது. இங்கே வந்து இந்த கோல்டன் கிராஸ் ஓவர் வந்து இங்கே நடந்திருக்கு. ஸோ இது நடந்ததுலேருந்து மார்க்கெட் ரெண்டாயிரத்தி நானூறு டாலர் வந்து மார்க்கெட் மூவ்மெண்ட் கொடுத்துருக்கு. லாங் டேர்ம் ப்ரிடிக்ஷனுக்கு இந்த ஃபிஃப்டி அண்ட் டூ ஹண்ட்ரட்ன்றது ஓகே. இதே இது நம்ம லோயர் டைம் ஃப்ரேமுக்கு பார்க்கணும் அப்படின்னா டுவெண்ட்டி அண்ட் ஹண்ட்ரட் அப்படின்றது பெஸ்ட்டாக இருக்கும். டுவெண்ட்டி அண்ட் ஹண்ட்ரட், இப்போ நம்ம ஃபிஃப்டியை வந்து டுவெண்ட்டியாக மாற்றிக்கலாம், டூ ஹண்ட்ரடை வந்து நம்ம ஹண்ட்ரட்னு மாற்றிக்கலாம்.
ஸோ இங்கேயும் இந்த டுவெண்ட்டி வந்து எப்போல்லாம் ஹண்ட்ரடை கிராஸ் பண்ணி மேலே போகுதோ அப்போ பை ட்ரெண்டு. இப்போ டுவெண்ட்டி வந்து கீழே இருக்குது, ஹண்ட்ரடை தான் கிராஸ் பண்ணி கீழே இருக்குது அப்படின்னா செல் ட்ரெண்டு. ஸோ செல் ட்ரெண்ட்லேருந்து அதுக்கப்புறம் திருப்பி மார்க்கெட் வந்து எப்போது அந்த டுவெண்ட்டி மூவிங் ஆவரேஜ் வந்து மேல் நோக்கி போகுதோ அப்போது வந்து பை ட்ரெண்டு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றத எடுத்துக்கலாம். ஸோ நான் ஸ்டாப் லாஸ் டேக் ப்ராஃபிட் நான் சஜஸ்ட் பண்ணுற மாதிரி இப்போ பை என்ட்ரி உங்களுக்கு இந்த கிராஸ் ஓவர் இங்கே நடந்திருக்கு, இங்கே பை என்ட்ரி கிடைக்குது அப்படின்னா ரீசெண்ட் லோவை நீங்கள் ஸ்டாப் லாஸாக வச்சுட்டு ஒன் is to one அப்படின்ற ரேஷியோவில் நீங்கள் ட்ரேட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஹையர் டைம் ஃப்ரேமில் டே ஒன் போயிட்டு அங்கே கோல்டன் கிராஸ் ஓவர் செக் பண்ணிக்கோங்க. டி அண்ட் டூ ஹண்ட்ரடை செக் பண்ணி அங்கே உங்களுக்கு கிராஸ் ஓவர் வந்து பை ட்ரெண்ட் கொடுத்துருக்கு அப்படின்னா நீங்கள் இங்கே லோயர் டைம் ஃப்ரேமில் டுவெண்ட்டி அண்ட் ஹண்ட்ரடை போட்டுட்டு இங்கே செக் பண்ணுங்கள். இங்கே உங்களுக்கு பை என்ட்ரி கிடைச்சா மட்டும் நீங்கள் என்ட்ரி பண்ணுங்கள். இப்போ மார்க்கெட்டு நம்மளுக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல டிசம்பரில் cross over D one time ஃப்ரேமில் பை கொடுத்தது. ஸோ அதனால் லோயர் டைம் ஃப்ரேமில் பை என்ட்ரி எங்கெல்லாம் கிடைக்குதோ அங்கே மட்டும் நீங்கள் என்ட்ரி எடுத்து பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா ப்ராஃபிட் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இங்கே கிராஸ் ஓவர் வந்து செல் என்ட்ரி கொடுத்துருக்கு, ஆனால் நீங்கள் எடுத்துருக்கக்கூடாது. ஏன்னா ஹையர் டைம் ஃப்ரேமில் உங்களுக்கு moving average golden cross over வந்து பை ட்ரெண்ட் கொடுத்துருக்கு உங்களுக்கு. அப்போது எங்கெல்லாம் வந்து பை சைடு உங்களுக்கு சிக்னல் கொடுக்குதோ அந்த என்ட்ரியை மட்டும் நீங்கள் எடுத்து பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஸோ இந்த வருஷம் நீங்கள் கோல்டில் நிறைய வின்னிங் ட்ரேட்ஸ் வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கும். ஸோ செல் என்ட்ரியெல்லாம் வந்து உங்களுக்கு ப்ராஃபிட் கொடுத்துருக்காது, ஆனால் பை என்ட்ரி எடுத்திருக்கோம். ஸோ நிறைய பேர் வந்து இந்த மாதிரி லோயர் டைம் ஃப்ரேமில் இருக்கிறத மட்டும் பார்த்து ட்ரேட் பண்ணிட்டுறதுனால இந்த மூவிங் ஆவரேஜை வச்சு பெருசாக ப்ராஃபிட் பண்ண முடியறதில்ல. ஸோ அதாவது ஃபஸ்ட்டு ஹையர் டைம் ஃப்ரேமில் உங்களுக்கு என்ன சிக்னல் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு அதே சிக்னல் வந்து லோயர் டைம் ஃப்ரேமில் கிடைச்சா மட்டும் நீங்கள் என்ட்ரி எடுத்து பண்ணீங்க அப்படின்னா நல்ல ப்ராஃபிட்டு. நீங்கள் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். ஸோ எங்கெல்லாம் நீங்கள் செல் எடுத்தீங்களோ அங்கெல்லாம் ப்ராஃபிட் இல்லை, பை எடுக்கிற இடத்துல மட்டும்தான் உங்களுக்கு ப்ராஃபிட் கொடுத்துருக்கு. ஏன்னா ஹையர் டைம் ஃப்ரேமில் பை ட்ரெண்டு தான் கொடுத்துருக்கு. ஸோ அதனால் நீங்கள் லோயர் டைம் ஃப்ரேம்லேயும் பை என்ட்ரி எடுத்திருந்தீங்க அப்படின்னா நல்ல சக்ஸஸ் ரேட் கிடச்சிருக்கும். இன்னொரு விஷயம், ஒரு சில பேர் வந்து இந்த மூவிங் ஆவரேஜை வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டண்ட்டு ஸோ அந்த பேசிஸ்லேயும் ட்ரேட் பண்ணுவாங்க. ஸோ எப்போல்லாம் அந்த மூவிங் ஆவரேஜ் கேண்டில் டச் ஆகுதோ ஸோ அப்போல்லாம் என்ட்ரி எடுத்து பண்ணுறது. ஸோ நீங்கள் மார்க்கெட் மூவ்மெண்ட்டே பார்க்கலாம், அந்த லைனை டச் பண்ணி டச் பண்ணி மா மார்க்கெட் பவுன்ஸ் ஆகிறது. ஸோ ஒன்ஸ் பிரேக் ஆயிடுச்சு அப்படின்னா ஸோ அதுக்கப்புறம் கீழே இருக்கிற மூவிங் ஆவரேஜை சப்போர்ட்டாக எடுத்து அதுக்கப்புறம் பவுன்ஸ் ஆகிறது. ஸோ நீங்கள் வெறுமனே இந்த மாதிரி மூவிங் ஆவரேஜ் வச்சு மட்டும் ட்ரேட் பண்ணாமல் அடிஷ்னலாக ஆர்எஸ்ஐயும் கம்பைன் பண்ணி நீங்கள் ட்ரேட் எடுத்தீங்க அப்படின்னா இன்னும் உங்களுடைய ரிசல்ட்டு பெட்டராக இருக்கும். ஆர்எஸ்ஐ வந்து ஓவர் பாட் ஓவர் சால்டு காட்டக்கூடிய இண்டிகேட்டரு. ஸோ நம்ம ஆர்எஸ்ஐ பற்றி தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்துருங்க. அந்த வீடியோக்கான லிங்க்கை நான் கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். ஸோ அதை நீங்கள் ஆர்எஸ்ஐயை இந்த மூவிங் ஆவரேஜோட கம்பைன் பண்ணி ட்ரேட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டெமோ ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். டெமோவில் நீங்கள் ஆட் பண்ணி பாருங்கள். ஸோ நம்மளுக்கு உங்களுக்கு ஆர்எஸ்ஐ கிராஸ் ஓவர் இங்கே நடக்குது, பை என்ட்ரி கொடுத்துருக்கு. ஸோ அதே டைமில் மார்க்கெட் ஆர்எஸ்ஐ வந்து ஓவர் சோல்டு ஏரியா போய் ரிட்டர்ன் ஆகிருக்குதா ஸோ அப்படின்றத பாருங்கள். ஸோ ஓவர் சோல்டு ஓவர் பாட்டில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பை எடுக்காதீங்க. ஓவர் சோல்டு ஏரியா டச் பண்ணி ஸோ இங்கே ஓவர் சோல்டு வந்து இங்கே ஆயிருக்கும். ஸோ இங்கேருந்து டச் பண்ணி மேலே வருது அப்படின்னா நீங்கள் என்ட்ரி எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆர்எஸ்ஐயை கம்பைன் பண்ணியும் அதர் இண்டிகேட்டர்ஸையும் கம்பைன் பண்ணியும் நீங்கள் என்ட்ரி எடுத்தீங்கன்னா உங்களுடைய ரிசல்ட் இன்னும் பெட்டராக இருக்கும்.
ஓகே, இந்த வீடியோவில் நம்ம ஃபஸ்ட்டு மூவிங் ஆவரேஜ்னா என்ன, அந்த மூவிங் ஆவரேஜ் சார்ட்டில் எப்படி ஃபார்மேஷன் ஆகுது, ஸோ அது இல்லாமல் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஹையர் டைம் ஃப்ரேமில் என்ன மூவிங் ஆவரேஜ் செட்டப் யூஸ் பண்ணணும், லோயர் டைம் ஃப்ரேமில் என்ன மூவிங் ஆவரேஜ் செட்டிங்ஸ் யூஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஹையர் டைம் ஃப்ரேமில் கிடைக்கக்கூடிய அந்த கன்ஃபர்மேஷனை வச்சு தான் லோயர் டைம் ஃப்ரேமில் நம்ம என்ட்ரி எடுக்கணும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்த்தோம். ஸோ அது இல்லாமல் இந்த மூவிங் ஆவரேஜ் கூட அடிஷ்னலாக இண்டிகேட்டர்ஸ் லைக் ஆர்எஸ்ஐ மாதிரியான இண்டிகேட்டர்ஸை டபுள் கன்ஃபர்மேஷன் எடுத்து என்ட்ரி எடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய அக்யூரசி லெவல் இன்னும் பெட்டரா இருக்கு அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். ஸோ இது எல்லாமே நீங்க ஃபர்ஸ்ட் ஒரு டெமோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதுல ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஸோ நான் பிகினர்ஸா உள்ள வர்றவங்களுக்கு நான் சொல்றேன். ஸோ டெமோ ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஸோ டெமோல உங்களுக்கு எந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட் வருதோ அதுக்கப்புறம் நீங்க ரியல் அக்கௌண்ட் போய்க்கலாம். ஸோ இந்த டெமோ அக்கௌண்ட் இல்லாதவங்க டெமோ அக்கௌண்ட்டை நீங்க ஃப்ரீயாவே கிரியேட் பண்ணிக்க முடியும். ஸோ அந்த டெமோ ஃப்ரீயா கிரியேட் பண்ணியிருக்கிறதுக்கான account opening demo account opening லிங்க்கே நான் வந்து கமெண்ட்ல கொடுக்குறேன். ஸோ அதை யூட்டிலைஸ் பண்ணி நீங்க அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு என்ன டவுட் இருந்துச்சு அப்படின்னாலும் கீழே தர்ற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் மெசேஜ் பண்ணுங்க. ஸோ டெக்ஸ்டாவோ இல்லை வாய்ஸ் மெசேஜாவோ கேளுங்க. உங்களுடைய டவுட்ஸை என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு வந்து கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறேன். So thank you thank you for வாட்சிங் this video.